Welcome PTN cinema. நடிகை சரஸ்வதி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு அந்நுண்ணியமான ஒரு நல்ல மனிதரை நாம் பார்க்க முடியாது. இப்போ எவ்வளோ பேரை சொல்லியிருக்கிறாங்க, சாப்பாடு போட்டிருக்காங்க, அப்படி பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் கூட சொக்கத்தங்கம் பண்ணும்போது ரசிகர்களோட அவ்வளோ ஒரு அரவணைப்பு, அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பார். சொக்கத்தங்கம் ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு ரசிகர்கள் வரும்போது ஒவ்வொரு ரசிகர்களையும் அரவணைப்பது இந்த மாதிரி ஒரு நடிகர் நான் பார்த்தது கிடையாது. எவ்வளவோ நடிகர் கூட நான் நடிச்சிருக்கிறேன். ஆனால் விஜயகாந்த் சார் மாதிரி அப்படி ஒரு மகான் பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு நடிகர். இப்போ ஷூட்டிங் முடிச்சுட்டு பல நடிகர்கள் நான் நடிச்சிருக்கிறேன். அவங்க பார்த்தீங்கன்னா கேரவனில் போய் உட்காருவாங்க. ஆனால் விஜயகாந்த் சார் இது நாள் வரைக்கும் கேரவனில் உட்கார்ந்ததே கிடையாது. ஒரு ஓலை இருந்தால் கூட அந்த ஓலையை எடுத்து போட்டு உட்காருவார். ஸ்டூல் இருந்தால் அதை போட்டு உட்காந்து ஜம்முன்னு உட்காந்து அந்த இடத்துல என்ன விஷயங்கள்னு கேட்டுட்டு எல்லாருக்கும் சாப்பாடை வச்சுட்டு அப்படியே பழகி அப்படியே பேசக்கூடிய ஒரு குணம் அது விஜயகாந்த் சார்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஒரு வெள்ளந்தியான குணம் மற்ற யாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தது கிடையாது. நான் அவர் கூட நடித்த அனுபவத்தில் எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும். அவர் நல்லா பழகக்கூடியவர். பெண்களுக்கு அதிகமாக முக்கியத்துவமாக பழகி எல்லா விஷயத்தையும் பண்ணக்கூடிய ஒரு மனிதன். ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, நம்மளை கூட்டப்படுறது வரைக்கும் என்னம்மா அந்த மாதிரி பேசக்கூடியவர். அம்மானா அம்மான்னு சொல்லுவார், தாய்னா தாயின்னு. அவர் அந்த மதுரை லாங்குவேஜில் தான் பேசுவார். பட்டு பட்டு பட்டுன்னு பேசிடுவார். அவர் பேசுகிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது சில விஷயத்தில் நமக்கு புரியாது. அப்படி ஒரு அன்பாக பேசக்கூடிய ஒரு மனம். ஆள் தான் பேச்சில் தான் கரகரன்னு பேசுவாப்புல. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற அன்பு யாருக்கும் கிடையாது, எந்த ஒரு நடிகருக்கும் கிடையாது. அவர் மறைந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை. அவர் நம்மோட தான் இருப்பார். அவர் ரசிகர்கள், அவர் தொண்டர்கள் எல்லோருமே அவர் ஒரு தெய்வமாக பார்ப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் செய்த விஷயங்கள் அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் நமக்கு கிடைப்பதில்லை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகை சரஸ்வதி அற்புதமான பல விஷயத்தை கூறி.